ஹை ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்? BSNL இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 60 நாள் வேலிடிட்டியோட 120 GB வரைக்கும் டேட்டா தராங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறோம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்காக BSNL 277 ரூபா recharge plan அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 60 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 120 GB வரைக்கும் டேட்டா வந்து கிடைக்கும். இந்த 120 GB டேட்டா வந்து நீங்கள் அன்லிமிட்டடாக வந்து பயன்படுத்தலாம். டெய்லி லிமிட் வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 50 ஜிபியோ இல்லை 20 ஜிபியோ எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் டேட்டா வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா வந்து வாய்ஸ் காலோ எஸ்எம்எஸோ எதுவுமே நீங்கள் பயன்படுத்த முடியாது. வெறும் டேட்டா மட்டும் தான் நீங்கள் பயன்படுத்தி வரும் 120 GB டேட்டா வரைக்கும். இந்த 120 GB டேட்டா நீங்கள் காலி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 40 KB per செகண்ட்லேருந்து நீங்கள் டேட்டா வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பிளானோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 120 GB டேட்டாவுக்கு டெய்லி லிமிட் எதுவுமே இல்லாததுனால இது ஒரு பெஸ்ட்டான பிளான் தான். 277 ரூபாய்க்கு இந்த பிளான் BSNL ஒரு பெஸ்ட்டான பிளானாக இருக்குது. இல்லை எனக்கு இந்த அளவுக்கு தேவையில்லை, டெய்லி லிமிட் இருக்கக்கூடிய பிளான் வேணும்னா நீங்கள் அடுத்ததாக இருக்கக்கூடிய 288 ரூபா பிளானுக்கு வந்து போகலாம். இந்த 288 ரூபா பிளானுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து 2 GB வரைக்கும் நீங்கள் டேட்டா வந்து பயன்படுத்திக்க முடியும். இதுவும் ஏற்கனவே சொன்னது போல் 60 நாள் வேலிடிட்டி கொண்ட பிளான் தான். இந்த பிளானுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வாய்ஸ் காலோ இல்லை எஸ்எம்எஸோ எதுவுமே கிடைக்காது. வெறும் டேட்டா மட்டும் நீங்கள் டெய்லி வந்து 2 GB வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். இந்த 277 ரூபா மற்றும் 288 ரூபா பிளானில் உங்களுக்கு எந்த பிளான் வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பிளானை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தங்களிருந்து விடைபெறுவது உங்கள் suriyan tech.